Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் மேஜிக் கால்குலேஷன் ட்ரிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ட்ரிக்ஸ் என்னென்னா, 111 ஒரு வேல்யூ எடுத்துங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு நம்பர், ஈச் நம்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1 plus again 1 plus again 1, இந்த மூணு டைமையும் டிவைட் ஃபார்மேட்டில் ஆட் பண்ணால் கிடைக்கிற ஆன்சர் வந்து என்ன தான் கிடைக்கும்னா 37 தான் கிடைக்கும். வேணால் செக் பண்ணி பாருங்கள். 111 divide by 1 plus 1 plus 1ங்கிறதுனா 3 கிடைக்கும். ஸோ 111 டிவைட் பை 3னா ஆன்சர் வந்து 37 தான் ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இதில் மீதி இந்த 222ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது 222ங்கிற நம்பர் எடுத்துக்கிட்டு, ஸோ அதில் இருக்க 2 + 2 + 2 அந்த மூணையும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணால் கிடைக்கிற ஆன்சரும் 37 தான் கிடைக்கும். ஸோ 222 divide by 2 + 2 + 2னா 6. ஸோ 222 டிவைட் பை 6ன்னு போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் 37 தான். அதே மாதிரி நீங்கள் 3ங்கிற நம்பர் எடுத்து 333க்குள்ளே இருக்கிற அந்த 3 + 3 + 3 இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்ணி அந்த 333 divide by 3 + 3 + 3 போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் 37 தான் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் எந்த நம்பர் எடுத்துக்கிட்டாலும் சரி, 444 divide by 4 + 4 + 4, 555 divide by 5 + 5 + 5 போட்டாலும் உங்களுக்கு அதே ஆன்சர் தான் கிடைக்கும். ஸோ இது மாதிரி எக்ஸெட்ரா அப் டு 999 வரைக்கும். ஸோ அதாவது 999 999 divide by 9 + 9 + 9 போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் 37 தான் கிடைக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இது மாதிரி ட்ரிக்ஸை நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Okay friends, thank you for வாட்சிங்.